வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது காலிமனை விற்பனைக்குள்ளது. இந்த இடம் சோளிங்கர் அருகில் பெரியமலை சின்னமலை அருகில் மனை விற்பனைக்குள்ளது. சு சுமார் இரண்டாயிரம் சதுரடி கொண்ட மனை விற்பனைக்குள்ளது. விலை ஆயிரத்தி இரநூறு. வாங்கும்போது ஓனரிடம் நேரடியாக விலையை பற்றி பேசிக்கொள்ளலாம். இந்த மனை வேண்டி தேவைப்படுபவர்கள் என்னுடைய மொபைல் நம்பரான nine seven five one four one five two double five என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு முறை என்னுடைய mobile number nine seven five one four one five two double five. இப்போது அந்த மனையிலிருந்து பத்மாபுரம் மெயின் ரோட்டிற்கு போகும் இடத்திற்கு நடந்து போகிறோம். இங்கிருந்தே தெரியும் பஸ் போவதெல்லாம் மெயின் ரோடு. அருகில் மனை ஆயிரத்தி இரநூறு பத்மாபுரத்தில் மனை விற்பனைக்குள்ளது. நன்றி, வணக்கம்.